ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். நான் வந்து உங்கள் ரஞ்சித். என்னுடைய அகாடமி பார்த்தீங்கன்னா RS waves IAS academy. இதில் வந்து 2026இல் குரூப் 4 எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கான மெட்டீரியல் அண்டு கிளாஸஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். மெட்டீரியல் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து TNPSC New Syllabus தமிழில் டாபிக் வைஸ், யூனிட் வைஸாக வந்து மெசேஜஸ் வந்து போட்டுருக்கோம், வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இப்போது எந்த வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இதுக்கு முன்னாடியே வந்து என்னோடய ஷார்ட்ஸில் வந்து பார்த்தோன்னா கலைச்சொற்கள் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வந்து மாறிட்டு இருக்குது. இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து நிறைய கொண்டு வராங்க. அதே போல் ஆங்கிலத்திலிருந்து தமிழில் வந்து கன்வெர்ட் பண்ண சொல்கிறாங்க. அதே போல் வந்து தமிழ்லேருந்து ஆங்கிலத்தில் வேர்ட்ஸ் வந்து கன்வெர்ட் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டுமே தமிழ் அண்டு வேர்ட்ஸ் இங்கிலீஷ் ரெண்டுமே இங்கிலீஷ் தமிழ்லேயே கொடுத்துட்டு அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதற்கு உதாரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, போன TNPSC Group 4ல் இருக்கட்டும், இப்போது நடந்த 28/9/2025 Group 2A எக்ஸாமாக இருக்கட்டும், இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 13 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா ஆங்கிலத்திலிருந்து தமிழில் கன்வெர்ட் பண்ண சொல்லி ஒரு 6 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கலைச்சொற்கள் ஆங்கிலத்திலேருந்து தமிழ் கலைச்சொற்கள் வந்து அப்படின்னு பார்த்தோன்னா அதில் ஒரு 5 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த வேர்ட்ஸ் இப்போ டெலஸ்கோப் அப்படின்னா அதுவும் தமிழில் கொடுத்துட்டாங்க. தமிழில் கொடுத்துட்டு இங்கிலீஷில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கன்வெர்ட் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போது நடந்த குரூப் 2வில் பார்த்தோன்னா மொத்தம் ஒரு 12-13 கொஸ்டின்ஸ் வந்து இந்த கலைச்சொற்கள் பேஸ் பண்ணியே கேட்டிருக்காங்க. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. மீதி எல்லாமே ஒரே மெத்தடில் தான் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ வந்து நம்ம வந்து கலைச்சொற்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. கண்டிப்பாக வந்து நம்ம தமிழ் சிலபஸில் யூனிட் 4ல் கலைச்சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க, யூனிட்டே கொடுத்துருக்காங்க. அதுக்குன்னு ஒரு தனி யூனிட்டு பார்த்தோன்னா கலைச்சொற்கள்லேருந்து ஒரு 10 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? நான் வந்து என்னுடைய ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலில் RS waves IAS academy இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நியூ புக்ஸில் சப்ஜெக்ட் வாய்ஸாக வந்து போட்டிருக்கேன். 6th, 7th, 8th, 9th, 10th, 11th, 12th அப்படின்னு சொல்லிட்டு நான் நியூ புக் சப்ஜெக்ட் வாய்ஸாக வந்து நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். கலைச்சொற்கள் பார்த்திங்கன்னா மொத்தம் 490 கலைச்சொற்கள் வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதை படிங்க. புக்ஸில் படிச்சுட்டு நெக்ஸ்ட்டு அதர் சிலபஸில் இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர்ஸ் இருக்கக்கூடிய வேர்ட்ஸ் எல்லாம் படிங்க, கலைச்சொற்களெல்லாம் படிங்க. புதுசாக எது வருதோ அந்த கலைச்சொற்களெல்லாம் ஓரளவு கவர் பண்ணுங்க அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? பட் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தா என்னோடய சேனலில் தமிழில் யூனிட் 7 வந்து ஃபுல் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ கலைச்சொற்கள் இதை வந்து ஃபுல் வந்து 6லேருந்து 12th வரைக்கும் நான் ஃபுல் கம்ப்ளீட் பண்ணி ஷார்ட்ஸில் போட்டுருக்கேன், அதை பாருங்கள். அதே போல் வந்து யூனிட் 7 தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும் அண்டு தமிழ் சான்றோர்கள் இவங்களும் வந்து நான் கவர் பண்ணி ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், பட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் இன்னும் நிறையா தமிழ் சார்ந்த விஷயங்கள் வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதே போல் GK and science, history, geography எல்லாமே வந்து நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பேன். எல்லா வீடியோஸும் பாருங்கள், எல்லா ஷார்ட்ஸும் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Bye bye. Okay, thank you.